கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். சாந்த குணம் உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார். அமைதியாயிருங்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சாந்த குணம் உள்ளவர்களை தேவன் உயர்த்துவார். படபடப்போடு பரபரப்போடு வாழுகிறவர்களை அல்ல. இந்த உலகத்திலே சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்களாய் தேவன் மாற்றுவார். அமைதியாயிருங்கள். பிரச்சனை வருகிறது என்று பொங்கி எழுந்து விடாதிருங்கள். சூழ்நிலைகள் மாறுகிறது என்று பொங்கி எழுந்து விடாதிருங்கள். இருதயத்திலே நொறுக்கப்படுகிறீர்கள் வார்த்தைகளினாலே என்று பொங்கி எழுந்து விடாதிருங்கள். அமைதியாயிருங்கள், தேவன் உங்களை உயர்த்துவார். மகனே, உன்னை தேடித்தான் இந்த வார்த்தை. உன்னை தேவன் உயர்த்த வேண்டுமானால் நீ அமைதியாயிரு, சாந்த குணமாய் இரு. சாந்த குணம் உள்ளவர்கள் பரலோக ராஜ்யத்தையும் சுதந்தரித்துக் கொள்வார்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, சாந்த குணம் உள்ளவர்களை நீர் உயர்த்துகிறவர். சகோதரனே, சகோதரியே, நான் ஏன் இன்னும் உயர்த்தப்படவில்லை என்று சொல்லி நீ கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறாயா? அமைதியாக இரு. சாந்த குணம் உள்ளவர்களை தேவன் உயர்த்துவார். அதிலே நீயும் ஒருத்தி, நீயும் ஒருவன். உன்னை தேவன் உயர்த்துவார். நம்பிக்கையோடு காத்திரு. உன் தொழில், உன் குடும்பம், உன் வீடு, உன் கடை, உன் ஹோட்டல், உன்னுடைய வியாபாரம், உன்னுடைய எல்லா காரியங்களிலும் நீ உயர்த்தப்படுவாய் இயேசு கிறிஸ்துவினால். நம்பியிரு. அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உன்னுடைய பலனாயிருக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.